So hi everyone, once again welcome to my channel JS Hindi class. இன்னைக்கு நம்மளோட டாபிக் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்னையோட topic common word but different sentences. ஒரே வார்த்தையை யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சென்டென்சஸை எப்படி ஃபார்ம் பண்ணலாம், எப்படி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறது. அதே நம்ம தமிழ்ல போகாத, வராத, பேசாத அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஹிந்தியில ஒரே ஒரு வார்த்தையால அந்த சென்டென்ஸ் எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தோம்னா மத், மத் கரோ, மத் ஜாவ், மத் ஆவ் இப்படிதான் சொல்லுவோம். போகாத, வராத, பேசாத, பார்க்காத, இந்த மாதிரி சிம்பிள் வார்த்தையை யூஸ் பண்ணி தான் அந்த சென்டென்ஸை எப்படி நம்ம சேஞ்ச் பண்றது, அது எந்த மாதிரி அர்த்தங்களை நம்ம காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறது. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்ககிட்ட வரைக்கும் வந்து சேரும் காய்ஸ். இப்போ நம்ம டாபிக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்ப்போம், கோவப்படாத. கோவப்படாத வார்த்தை இருக்குல்ல, இதை ஹிந்தியில ரெண்டு முறையா சொல்லுவாங்க. ஒன்னு குஸ்ஸா, இன்னொன்னு நாராஸ். ஒன்னு குஸ்ஸா, அனதர் ஒன் நாராஸ். இது ரெண்டுத்தையுமே கோவப்படாத வார்த்தைக்கு யூஸ் பண்ற வேர்ட்ஸ் தான். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கும் அதை நீங்க பேசலாம். ஸோ இப்ப நம்ம சென்டென்ஸை பார்க்கலாம். ஏன் மேல கோவப்படாத, இது ஏன் தப்பு இல்லை. ஏன் மேல கோவப்படாத, இது ஏன் தப்பு இல்லை. இதை நம்ம ஹிந்தியில எப்படி டிரான்ஸ்லேட் பண்றது அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், ஏன், ஏன் அப்படின்னா ஐ, இங்கிலீஷ்ல ஐ, அதே வந்து ஹிந்தியில மேரா. இன்கேஸ் ஒரு பாய் அப்படின்னா மேரா, கேர்ள் அப்படின்னா மேரி. இவங்க ரெண்டு பேருக்குமே வேண்டாம், காமனா சொல்லணும் அப்படின்னா மேரே, ஆர்இ, மேரே, இதை யூஸ் பண்ணணும். மேரே ஊப்பர், மேல அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு ஊப்பர்னு சொல்லுவாங்க. மேரே ஊப்பர். கோவப்படாத, குஸ்ஸா மத் ஹோ, கோவப்படாத, குஸ்ஸா மத் ஹோ, குஸ்ஸா மத் ஹோ. இது கண்டினியூவஸா தான் சொல்லணும். கோவப்படாத, அதுதான் குஸ்ஸா மத் ஹோ. அடுத்து இது ஏன் தப்பு இல்ல. இது அப்படின்ற வார்த்தைக்கு ஏ அப்படின்னு சொல்லுவோம். இது ஏ. அடுத்து ஏன், ஏன் மேரா இல்லாட்டி மேரி. இந்த இடத்துல மேரே யூஸ் பண்ண வேண்டாம், மேரா இல்லாட்டி மேரி, இது ஓகேவா இருக்கும். மேரா தப்பு, கல்தி, கல்தி, நெஹி ஹே, இல்ல அப்படின்ற வார்த்தைக்கு நெஹி ஹே. ஏ மேரா கல்தி நெஹி ஹே. இப்ப ஃபுல் சென்டென்ஸ் பார்க்கலாம். மேரா ஊப்பர் குஸ்ஸா மத் ஹோ, ये मेरा गलती नहीं है, मेरा ऊपर गुस्सा मत हो, ये मेरा गलती नहीं है. புரிஞ்சிருக்கோன்னு நம்புறேன். அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்து திட்டாத, திட்டாத. இதையும் வந்து ரெண்டு வேர்ட்ஸா யூஸ் பண்ணுவாங்க. அர்த்தம் ஒண்ணுதான், பட் வேர்ட்ஸ் வேற. ஃபர்ஸ்ட் ஒன் டாட்டோ, டாட்டோ, டாட்டோ மத், திட்டாத. நெக்ஸ்ட் காலி, காலி மத்தோ, டாட்டோ மத், காலி மத்தோ. இப்ப நம்ம சென்டென்ஸை பார்க்கலாம் கைஸ். ஸோ என்ன திட்டாத, நான் எந்த தப்பும் செய்யல. என்ன திட்டாத, நான் எந்த தப்பும் செய்யல. இதை இப்ப ஹிந்தியில எப்படி டிரான்ஸ்லேட் பண்றதுன்னு பார்ப்போம். என்ன அப்படின்ற இடத்துல முஜே, என்ன, முஜே. அடுத்து திட்டாத, திட்டாத, டாட்டோ மத், டாட்டோ மத். நான், நான் அப்படின்ற இடத்துல மேனே, ஐ, ஐஎம், மேனே. எந்த தப்பும் செய்யல. எந்த அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது கோய் கல்தி, கல்தி தப்பு, கல்தி. செய்யல நெஹி கியா ஹே, இல்லாட்டி நெய் கரி ஹே, நெய் கியா ஹே. முஜே डांटो मत, मैंने कोई गलती नहीं किया है. என்ன திட்டாத, நான் எந்த தப்பும் செய்யல. முஜே डांटो मत, मैंने कोई गलती नहीं किया है. புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் காய்ஸ். அடுத்து பார்க்கலாம். பார்க்காத. அடுத்த வேர்ட் பார்க்காத அப்படின்னா தேகோ மத், பார்க்காத, தேகோ மத். இதோட சென்டென்ஸ் பார்க்கலாம். ப்ளீஸ் என்ன அப்படி பார்க்காத, எனக்கு கில்ட்டியா இருக்கு. ப்ளீஸ் என்ன அப்படி பார்க்காத, எனக்கு கில்ட்டியா இருக்கு. இதை நம்ம ஹிந்தியில எப்படி சொல்லலாம்? ப்ளீஸ் என்ன, முஜே அப்படி அப்படின்ற இடத்துல ஏசே, ஏசே. பார்க்காத, தேகோ மத், பார்க்காத, தேகோ மத். எனக்கு முஜே கில்ட்டியா இருக்கு, கில்ட்டி லக் ரஹா ஹே, இருக்கு லக் ரஹா ஹே, இருக்கு லக் ரஹா ஹே. प्लीज मुझे ऐसे देखो मत, मुझे गिल्टी लग रहा है. प्लीज मुझे ऐसे देखो मत, मुझे गिल्टी लग रहा है. ப்ளீஸ் என்ன அப்படி பார்க்காத, எனக்கு கில்ட்டியா இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாம். போகாத, போகாத, மத் ஜாவ், மத் ஜாவ். இதோட சென்டென்ஸை பார்க்கலாம். என்ன இங்கேயே விட்டுட்டு போகாத, நானும் உன் கூடவே வந்துடுறேன். என்ன இங்கேயே விட்டுட்டு போகாத, நானும் உன் கூடவே வந்துடுறேன். இதை நம்ம ஹிந்தியில எப்படி சொல்லலாம்? என்ன அப்படின்ற இடத்துல முஜே, என்ன, முஜே. இங்கயே யஹா பே, இங்கயே யஹா பே. அதே இங்க அப்படின்ட்டு இருக்கு அப்படின்னா யஹா யூஸ் பண்ணா மட்டும் போதும். இங்கயே அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அதனால கூட பே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். யஹா பே, முஜே யஹா பே. நெக்ஸ்ட் விட்டுட்டு, விட்டுட்டு சோடுகே, சோடுகே. போகாத மத் ஜாவ், போகாத மத் ஜாவ். நானும் மே பி, நானும் மே பி. அதே இங்க நானு மட்டும் இருந்துச்சுன்னா மே யூஸ் பண்ணா போதும். இங்க நானும் இருக்கிறதுனால மே பி அப்படின்னு சொல்லணும். மே பி உன் கூடவே வந்துடுறேன். தும்ஹாரே சாத், உன் கூடவே, தும்ஹாரே சாத் வந்துடுறேன். ஆவுங்கா இல்லாட்டி ஆ ஜாவுங்கா, ஆவுங்கா இல்லாட்டி ஆ ஜாவுங்கா, வந்துடுறேன். ஆவுங்கா இல்லாட்டி ஆ ஜாவுங்கா. கம்ப்ளீட் சென்டென்ஸ் ஒரு வாட்டி ரீட் பண்ணலாம். முझे यहाँ पे छोड़ के मत जाओ, मैं भी तुम्हारे साथ आऊंगा. मुझे यहाँ पे छोड़ के मत जाओ, मैं भी तुम्हारे साथ आऊंगा இல்லாட்டி आ जाऊंगा. ஸோ அடுத்து பார்க்கலாம். செய்யாத, செய்யாத, மத் கரோ, மத் கரோ. இதோட சென்டென்ஸை பார்க்கலாம். எத்தனை தடவை உன்கிட்ட நான் சொல்றது இப்படி செய்யாதேன்னு. இது வந்து ஒரு வார்னிங் மாதிரி இருக்கு இல்லையா? எத்தனை தடவை உன்கிட்ட நான் சொல்றது இப்படி செய்யாதேன்னு. இதை நம்ம ஹிந்தியில எப்படி டிரான்ஸ்லேட் பண்றதுன்னு பார்ப்போம். எத்தனை கித்துனா இல்லாட்டி கித்துனே, எத்தனை கித்துனா இல்லாட்டி கித்துனே. தடவை, தடவை, பார், பார். உன்கிட்ட, உன்கிட்ட, தும்சே, உன்கிட்ட அப்படின்னு சொல்றோம்ல, அதனால தும்சே. உன்னை அப்படின்னு சொல்லும் போது தும் அப்படின்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இங்க உன்கிட்ட இருக்கு, அதனால தும்சே அப்படின்னு சொல்லணும். நா, நா, மே இல்லாட்டி மேனே, நா ஒண்ணு மே இல்லாட்டி மேனே அப்படின்னு சொல்லணும். சொல்றது, சொல்றது, போலா, போலா. இப்படி, ஆசே, இப்படி, ஆசே. செய்யாதன்னு, செய்யாத அப்படின்னு சொல்றோம்ல, மத் கியா கரோ, மத் கியா கரோ. இது மூணுமே கண்டினியூஸா தான் சொல்லணும். செய்யாதன்னு, மத் கியா கரோ, மத் கியா கரோ, செய்யாத, மத் கியா கரோ. இப்ப கண்டினியூவா சென்டென்ஸ் ஃபுல் பார்ப்போம். கித்தனே பார் तुमसे मैंने बोला ऐसे मत किया करो. कितने बार तुमसे मैंने बोला ऐसे मत किया करो.
புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அடுத்து பார்க்கலாம். பேசாத, பேசாத, பாத் மத் கரோ. பேசாத, பாத் மத் கரோ. இதோட சென்டென்ஸ் பார்க்கலாம். என் கிட்ட பேசாத, எனக்கு உன்னை பிடிக்கல. என் கிட்ட பேசாத, எனக்கு உன்னை பிடிக்கல. இதை நம்ம ஹிந்தியில எப்படி சொல்லலாம்? என் கிட்ட முஜ்சே, முஜ்சே. அதே என்ன அப்படின்னு சொல்ற இடத்துல முஜேன்னு சொல்லணும். இங்க ஏன் கிட்ட, அதனால முஜ்சே. பேசாத, பாத் மத் கரோ. பேசாத, பாத் மத் கரோ. எனக்கு முஜே, எனக்கு முஜே. உன்னை தும், உன்னை தும். பிடிக்கல, பசந்த் நஹி ஹோ. பிடிக்கல அப்படின்னு சொல்றத கண்டினியூஸா பசந்த் நஹி ஹோ அப்படின்னு சொல்லணும். பசந்த் நஹி ஹோ. முஜ்சே பாத் மத் கரோ, முஜே தும் பசந்த் நஹி ஹோ. என்கிட்ட பேசாத, எனக்கு உன்னை பிடிக்கல. முஜ்சே பாத் மத் கரோ, முஜே தும் பசந்த் நஹி ஹோ. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். அடுத்து கேட்காத, கேட்காத. It means மத் சுனோ. கேட்காத, மத் சுனோ. இது எப்படின்னா, இப்ப நான் ஏதோ சொல்றேன், அதை நீங்க வந்து கேட்காத, அந்த மாதிரி அர்த்தத்துல தான் இந்த சென்டென்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம சென்டென்ஸை பார்க்கலாம். அவன் எது சொன்னாலும் கேட்காத, அது எப்பயும் உனக்கு நல்லது இல்லை. அவன் எது சொன்னாலும் கேட்காத, அது உனக்கு எப்பயும் நல்லது இல்லை. ஸோ இதை நம்ம ஹிந்தியில எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். அவன், ஓ, அவன், ஓ, அவன் அது வேற யாரோ தேர்ட் பர்சன், அவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால ஓ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஓ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். எதுவும், எதுவும் அப்படின்ற இடத்துல குச் பி, எதும் குச் பி. சொன்னாலும் போலே தோ, சொன்னாலும் போலே தோ. அதே சொன்னா அப்படின்னு சொல்ற இடத்துல போலா அப்படின்னு சொல்லணும். இங்க வந்து சொன்னாலும் இருக்கு இல்லையா, அதனால போலே தோ, போலே தோ, சொன்னாலும் போலே தோ. கேட்காத மத் சுனோ, கேட்காத மத் சுனோ. அது வஹ, அது வஹ. எப்பயும், எப்பயும் கபீபி. அது எப்ப அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா கபி, எப்ப அப்படின்னா கபி. இங்க வந்து எப்பயும் இருக்கிறதுனால கபி பி, கபி பி, பி வந்து யூஸ் பண்ணணும். கபி பி. உனக்கு தும்கோ, உனக்கு தும்கோ. அதே மரியாதையா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு அப்படின்ட்டு யூஸ் பண்ணணும் அங்க. அண்ட் ஹிந்தியில ஆப்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் நல்லது இல்ல, நல்லது இல்ல அச்சா நஹி ஹை. நல்லது இல்ல அச்சா நஹி ஹை.
ஸோ கண்டினியூ சென்டென்ஸை பார்க்கலாம். वो कुछ भी बोले तो मत सुनो, वह कभी भी तुमको अच्छा नहीं है। वो कुछ भी बोले तो मत सुनो, वह कभी भी तुमको अच्छा नहीं है। புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் கைஸ். டவுட் இருந்துச்சுன்னா என்ன கமெண்ட்ல கேளுங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். கேட்காத, கேட்காத, மத் பூச்சோ, கேட்காத. இதுக்கு முன்னாடி கேட்காத அப்படின்னு பார்த்தது அது எப்படின்னா, இப்ப யாரோ உங்களுக்கு ஏதோ சொல்லி தராங்க இல்லாட்டி சொல்றாங்க, அந்த விஷயத்த நீங்க கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டிமேட் பண்ற கேள்வி அது. இப்ப நம்ம பாக்குறது, இப்ப உங்களுக்கு ஏதோ தேவை இருக்கு, அதை நீங்க யாருக்கிட்டயும் போய் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கேள்விதான் இது கேட்காத. ஸோ ஹிந்தியில மத் பூச்சோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மத் பூச்சோ. இதோட சென்டென்ஸை பார்க்கலாம், அப்பதான் உங்களுக்கு புரியும். அவன்கிட்ட நீ பணம் கேட்காத, அவன்கிட்ட நீ பணம் கேட்காத. இதை நம்ம ஹிந்தியில எப்படி சொல்லலாம்? அவன்கிட்ட உன்கே பாஸ், அவன் உன்கே கிட்ட பாஸ், உன்கே பாஸ், நீ தும், நீ தும், பணம் பைசா, கேட்காத மத் பூச்சோ, கேட்காத மத் பூச்சோ. இங்க நீ அப்படின்ட்டு இருக்கிறதுனால தும் சொல்றோம். அதே நீங்க அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா ஆப்னு சொல்லிக்கலாம். அவன்கிட்ட நீ பணம் கேட்காத, உன்கே பாஸ் தும் பைசா மத் பூச்சோ. ஓகேவா? சோ அடுத்து பார்க்கலாம். சாப்பிடாத, சாப்பிடாத, மத் காவ், மத் காவ். சென்டென்ஸை பார்க்கலாம். இந்த சிக்கன் கெட்டு போயிடுச்சு, சாப்பிடாத. இந்த சிக்கன் கெட்டு போயிடுச்சு, சாப்பிடாத. இதை நம்ம ஹிந்தில எப்படி சொல்லலாம்? இந்த ஏ சிக்கன், ஏ சிக்கன், இந்த சிக்கன். அதே நம்ம இது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கும் ஏ தான் யூஸ் பண்ணணும். இங்க இந்த அப்படின்ட்டு இருக்கு, இதுக்கும் ஏன்னு தான் சொல்லணும். இந்த சிக்கன், ஏ சிக்கன், கெட்டு கராப், கெட்டு கராப், போயிடுச்சு ஹோகயா, போயிடுச்சு ஹோகயா ஹே. சாப்பிடாத, சாப்பிடாத, மத் காவ், மத் காவ். ये चिकन खराब हो गया है, मत खाओ। ये चिकन खराब हो गया है, मत खाओ। அடுத்து பார்க்கலாம். தூங்காத, தூங்காத, மத் சோ, மத் சோ, தூங்காத, மத் சோ. ஸோ இதோட சென்டென்ஸை பார்க்கலாம். காலையில 10 மணி வரை தூங்காத, சீக்கிரமா எந்திரி. ஓகே, காலையில 10 மணி வரை தூங்காத, சீக்கிரமா எந்திரி. ஓகே, ஸோ இதோட சென்டென்ஸை பார்க்கலாம். காலையில மார்னிங், சுபா, அதே ஹிந்தியில சுபா. 10 மணி தஸ் பஜே, தஸ் பஜே. 10 அப்படின்றத தஸ்ன்னு சொல்லுவோம். தஸ் மணி அப்படின்னா பஜே, பஜே. வர தக், வர தக். தூங்காத மத் சோ, தூங்காத மத் சோ.
சீக்கிரமா, சீக்கிரமா, ஜல்தி ஜல்தி. எந்திரி, உட் ஜாவ், உட் ஜாவ். ஓகே ஓகே அப்படின்ற இடத்துல டீக்க டீக்க, ஓகே டீக்க, ஓகேவா? ஸோ இதை சென்டென்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். சுபா 10 बजे तक मत सो, जल्दी उठ जाओ, ठीक है। सुबह 10 बजे तक मत सो, जल्दी उठ जाओ, ठीक है। எடுக்காத, அடுத்து எடுக்காத, மத் நிக்காலோ, மத் நிக்காலோ. இதோட சென்டென்ஸை பார்ப்போம். எனக்கு டிக்கெட் எடுக்காத, உனக்கு மட்டும் எடுத்துக்க. எனக்கு டிக்கெட் எடுக்காத, உனக்கு மட்டும் எடுத்துக்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? எனக்கு அப்படின்ற இடத்துல முஜே, முஜே டிக்கெட் எடுக்காத, மத் நிக்காலோ எடுக்காத, மத் நிக்காலோ உனக்கு மட்டும், தும்ஹாரே லியே எடுத்துக்கோ, தும்ஹாரே லியே எடுத்துக்கோ அப்படின்ற இடத்துல லேலோ அப்படின்னு சொல்லலாம். எனக்கு டிக்கெட் எடுக்காத, உனக்கு மட்டும் எடுத்துக்க. முஜே டிக்கெட் மத் நிக்காலோ தும்ஹாரே லியே லேலோ. உனக்கு மட்டும் எடுத்துக்க, தும்ஹாரே லியே லேலோ, இல்லாட்டி தும்ஹாரே லியே காலி லேலோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் இங்கே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஹோப் உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மறக்காம என்னோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா, பை பாய்.